இந்த அஞ்சலி போயும் போயும் இப்படி மாட்டிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் பேங்க்ல போயிட்டு அந்த பணத்தை பத்தி வந்து இப்போ நான் பேசிட்டு இருந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு போய் கடைசியில வந்து இப்போ நம்ம கௌதம்லாம் மாஸ் என்ட்ரி கொடுத்து இப்போ ரொம்பவே மிகப்பெரிய பிரச்சனையா இது மாறிட்டு இருக்கு. அதாவது நம்ம இவங்க அதாவது இலக்கியாவோட மாமா இருக்காங்க இல்லையா, மாசிலாமணி, அவங்க இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை வந்து பார்த்து கடைசியில வந்து இப்போ அந்த பணத்தை வந்து ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி எல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில இவ்வளோ சீக்கிரம் வந்து இப்போ அவங்க அப்பாவுக்கு சரியாகும்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா அதுக்குள்ள அந்த பணத்தை எடுத்துட்டாளா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வந்து போயினா அந்த பணத்தை ஆட்டிய போட்டா இந்த அஞ்சலி. அந்த பணத்தை வச்சு வந்து போயினா நம்ம மிகப்பெரிய ஆளா எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா அதுக்குள்ள இப்படி ஒரு அதிர்ச்சி வந்து போயினா கொடுத்து இந்த அஞ்சலி அடிச்சு விசாரிச்சு அந்த பணத்தை எல்லாத்தையுமே வந்து போயினா திரும்ப வாங்க போறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் ஆல்ரெடியே மிகப்பெரிய பிரச்சனையில இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ நேரா கிளம்பி எங்க போயிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இது இருக்கு பாத்தீங்களா, பேங்க்குக்கு வந்து போயினா போயிட்டு அந்த மேனேஜர் கிட்ட விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதாவது அவங்க அப்பாவுக்கு வந்து போயினா இந்த மாதிரி தான் உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில அந்த பணத்தை வந்து போயினா ஈஸியா வந்து அந்த பேங்க்ல இருந்து எடுத்துடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா யார் வந்து போயினா அந்த பணத்தை போட்டாங்களோ அவங்களே வந்து சைன் போட்டா மட்டும்தான் இது எல்லாத்தையுமே வந்து போயினா எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்னா என்ன, வெறும் வந்து போயினா அவங்க போட்டு வச்சிருக்காங்க. ஜஸ்ட் அந்த இதை மட்டும் ஸ்லிப்பை மட்டும் கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா உடனடியாக அதாவது நம்ம மாசிலாமணி வந்து சைன் போட்டாரு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. உடனடியாக வந்து போயினா 10 லட்ச ரூபாவை எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லாமல் அப்படியே தூக்கி கொடுத்துருவாங்க. அதனால தான் வந்து போயினா இப்போ அவங்க இல்லாமல் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து போயினா அந்த மேனேஜர் இருந்துட்டு இல்லைம்மா முடியாது, அவர் வந்து சைன் போட்டால் மட்டும்தான் உண்டு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்போ நீங்கள் வந்து போயினா இப்படி அவருக்கு நடக்க முடியாமல் இருக்காங்க அப்படி இப்படின்றதெல்லாம் சொல்றதெல்லாம் ஓகே தான். நீங்க அவங்கள வந்து போயினா எப்படியாச்சும் ஆம்புலன்ஸ் வச்சோ இல்லை ஏதாச்சும் வந்து இப்போ என்ன பண்ணி இங்க கூட்டிட்டு வந்திருக்கலாமே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில இப்போ என்ன சார் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்க நீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது சரி ஓகே நீங்க வந்து இப்போ ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறதுனால நானே டேரெக்டா வந்து இப்போ உங்க வீட்டுக்கு விசிட் பண்ணி அவங்க கிட்ட வந்து இப்போ என்ன சைன் வாங்கிக்கிறேன், அவங்க எப்படி இருக்காங்க என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியாவோட அவங்க அம்மா அவங்க தம்பி இவங்க எல்லாரையுமே வந்து இப்போ என்ன கட்டி போட்டு வச்சு கடைசியில் வந்து இப்போ இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இந்த பணத்தை வந்து இப்போ என்ன ஆட்டையை போடணும் அப்படின்னா பேங்க் மேனேஜர் வரும்போது இவங்க யாரும் இருக்கக்கூடாது. அவங்க அப்பா இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க அப்பா தான் வந்து இப்போ என்ன இப்போ வந்து அந்த இடத்துல பேச முடியாமல் ஒன்றும் இல்லாமல் இருக்கார் இல்லையா, அவரை வந்து இப்போ என்ன காட்டி பணத்தை ஆட்டையை போடலாம். அதுக்காக தான் வந்து இப்போ என்ன வர சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ என்ன பேங்க்ல வந்து இனிமேல் பணத்தை வாங்கிக்கலாம், ஓகே எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அஞ்சலி ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து இப்போ என்ன இப்போ நேராக பேங்க்குக்கு போயிட்டு பணத்தை வித்ட்ரா பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது தான் இப்போ நம்ம இவங்க அதாவது கௌதமும் இலக்கியாவும் அங்க மாஸ் என்ட்ரி வந்து குடுத்துருக்காங்க. அதுவும் அஞ்சலி இவ்ளோ பெரிய காரியத்த பண்ணா இல்லையா? அதனால நம்ம எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நின்று எல்லா உண்மையுமே சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமாவும் இப்போ நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா குணமாயிடுறாரு. இது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிய உண்டு இல்லன்னு பண்றாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.